வணக்கம், welcome to Varnika news channel. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சுரங்கத்திலிருந்து விவசாயி ஒருவர் 7.44 கேரட் வைரத்தை தோண்டி எடுத்துள்ளார். இதுவரை விவசாயியாக இருந்த அந்த நபர் இதன் மூலம் ஒரே நாளில் பெரும் பணக்காரராகிவிட்டார். யார் அவர், என்ன நடந்தது, வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப். மத்திய பிரதேச பன்னா மாவட்டத்தில் உள்ள வைர சுரங்கம் மிகவும் பிரபலமானது. பன்னாவில் எந்த ஒரு இந்திய குடிமகனும் அரசு வைர அலுவலகத்தில் ரூபாய் 200க்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து வைர சுரங்கத்தை அமைக்கலாம். வைரத்தை கண்டுபிடித்த பின் பன்னா வைர அலுவலகத்திற்கு அதை கொண்டு செல்ல வேண்டும். அங்கு ஒரு அதிகாரி வைரத்தை ஆராய்ந்து அதன் மதிப்பை மதிப்பிடுவார். 1% TDS பிடித்தம் செய்யப்பட்டு மீதி பணம் வைரம் கொண்டு வந்ததற்கு வழங்கப்படும். தற்போது வரை இந்த வைர அலுவலகத்திற்கு 228 கேரட்கள் கொண்ட 79 வைரங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் 3.5 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நபரின் பெயர் திலீப் மிஸ்ட்ரி. இதற்கு முன்பு ஆகஸ்ட் மாதம் கேரட் வைரத்தை கண்டுபிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வைர அலுவலகத்தின் அதிகாரி அனுபம் சிங் இரண்டு வைரங்களும் ஒன்றாக ஏலத்தில் விடப்படும் என்பதை உறுதிப்படுத்தினார். கொரோனா காலத்தின் போது நானும் எனது கூட்டாளியும் தீவிர வைர தேடலில் ஈடுபட்டு வந்தோம். அதன் மூலம் கிடைத்த அனுபவமும் மகிழ்ச்சியும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து வைர சுரங்க விரிவாக்கத்திற்கும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்துவேன் என்று கூறினார். மேலும் பல்வேறு நியூஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் உடனே தெரிந்து கொள்ள வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.